Hi friends, welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா திருப்பதிக்கு போயிட்டு மொட்டை போட்ட experience vlog வந்து நிறைய சப்ஸ்கிரைப்ஸ் வந்து கேட்டுகிட்டே இருந்தீங்க. எனக்கு அதை பற்றி என்ன சொல்கிறதுனே தெரில. நாங்கள் திருப்பதிக்கு ஏப்ரல் 3 போல் போனோம். போயிட்டு கீழ் திருப்பதி கோயம்பேட்டிலேருந்து பஸ் பிடிச்சி கீழ் திருப்பதிக்கு போயிட்டோம். கீழ் திருப்பதிலேருந்து தரிசன டோக்கன் வந்து கொடுத்தாங்க நைட்டு 10 o'clock. So அதனால் வந்து பார்த்திங்கன்னா காலையிலே அங்கே போயிட்டு ஃப்ரீ ரூம் வந்து புக் பண்ணி அந்த அதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா மொட்டைலாம் அடித்து அங்கேயே குளிச்சுட்டு ட்ரெஸ்லாம் சேஞ்ச் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ரூம் ஆண்ட போயிட்டோம். ரூமுக்கு போயினதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா தரிசன டைம் வந்து நம்ம நைட் 10 o'clock தானே, நாங்கள் 5 o'clock போயிட்டு லைனில் வந்து ரொம்ப கூட்டமே இல்லை. அப்போ வந்து நாங்கள் போன பிளான் பண்ணி போனது வந்து பார்த்திங்கன்னா எக்ஸாம் டைம் அந்த மாதிரிலாம் இருக்கும்போது போனோம்னா நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும்னு சொல்லிட்டு நாங்கள் போனோம். இப்போ நைட்டு வந்து பார்த்திங்கன்னா 8:30க்கெலாம் வந்து சாமி பார்த்துட்டு வந்துட்டோம் நாங்கள். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா திரும்ப ரூமுக்கு வந்து ரெஸ்ட் எடுத்து கீழ் திருப்பதிக்கு போயிட்டு இது எல்லாமே டீட்டெயிலாக நான் வந்து திருப்பதி விளாகுன்னு சொல்லிட்டு ஒன்று போட்டிருக்கேன், அதில் சொல்லியிருப்பேன். நீங்கள் அதை வேணால் போய் பாருங்கள், கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நீங்கள் பிளான் பண்ணிவிட்டு போனீங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ரூமோட ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 50 ருபீஸில் சூப்பராக ரூம்லாம் இருந்தது. நீங்கள் அந்த மாதிரி போனீங்கன்னா நல்லா பிளான் பண்ணிவிட்டு போய் பாருங்கள். அதுக்கப்புறம் மொட்டை போட்ட experience vlog வரலாம் ஃபஸ்ட்டு. இது வந்து பார்த்திங்கன்னா நான் மொட்டை வந்து பாப்பாக்காக தான் வேண்டிகிட்டு இருந்தேன். என் பையனுக்கும் பாப்பாவுக்கும் வந்து 9 இயர்ஸ் வந்து டிஃப்ரெண்ட் இருக்கும். அதாவது எனக்கு PCOD அதெல்லாம் இருந்து நிறைய வீடியோஸ் நான் சொல்லியிருக்கேன், பார்க்காதவங்க போய் செக் பண்ணிக்கோங்க. நான் அதெல்லாம் எப்படி ஓவர் கம் பண்ணி வந்து அடுத்த பேபிக்கு எப்படி பிளான் பண்ணி எப்படிலாம் பாப்பா போகிறேன்னு சொல்லிட்டு நான் எல்லாமே வீடியோவில் போட்டிருக்கேன், கண்டிப்பாக பாருங்கள். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் வேண்டிக்கிட்டு எனக்கு பாப்பா வந்து செகண்ட் பேபி வந்து இப்போ பிறந்ததுன்னா, அதுவும் பொண்ணு பிறந்ததுன்னா வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து நான் மொட்டை போடுறேன்னு வேண்டிகிட்டு இருந்தேன். ஃபேமிலியாக வந்து மொட்டை போடுறேன்னு வேண்டிகிட்டு இருந்தோம். வீடு கட்டினாலும் வந்து பார்த்திங்கன்னா திருப்பதிக்கு வரா மாதிரி வேண்டிகிட்டு இருந்தோம். ஸோ இது ரெண்டுமே வந்து வேண்டுதல் இருந்தது. மொட்டை வந்து பார்த்திங்கன்னா பாப்பா பிறந்தா தான் போடுறேன்னு நான் வேண்டிட்டேன். அதே மாதிரி பொண்ணு பிறந்தா வந்து எடைக்கு எடை துலாபாரம் போடுறேன்னு சொல்லிட்டு அதுவும் வேண்டிகிட்டு இருந்தேன். நமக்கு கோவில் கிட்ட போயிட்டு இப்போ அதாவது உள்ள தரிசனம் போகிறோம் பார்த்தீங்களா, அதுக்கு லெஃப்ட் சைட்லேயே வந்து பார்த்திங்கன்னா துலாபாரத்துக்கு இருக்குது. அங்கே வந்து பார்த்திங்கன்னா கற்கண்டு, மிளகு, அதுக்கப்புறம் வந்து அரிசி, இந்த மாதிரி நிறைய இருக்குது. நீங்கள் எது வேண்டிக்கிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் காசு மட்டும் பார்த்தீங்கன்னா நீங்கள் வீட்டிலேருந்தே வந்து வெயிட் போட்டு எடுத்துகிட்டு வந்து அங்கே போடுற மாதிரி இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதை பைசா பற்றி எதுவுமே அங்கே போடல. நான் வந்து பார்த்திங்கன்னா கற்கண்டு, பழம் அப்படிலாம் வேறு என்ன இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி நான் வேண்டிட்டு போனேன். நான் வந்து கற்கண்டு தான் வந்து பாப்பா வெயிட் போட்டு இவ்வளோ ரேட்டுன்னு சொன்னாங்க. அங்கே வந்து நம்ம அமௌண்ட் கொடுத்து ரெசிபி மட்டும் வாங்கிக்கிட்டு வந்துட வேண்டியதான். இதுதான் வந்து மொட்டை போட்ட experience vlog நான் சொல்லுவேன். எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியல. நான் வந்து மொட்டை போட்ட தான் எனக்கு அழகு போயிடுச்சோ, இல்லை வந்து முடி வந்து அதுதான் அழகு அப்படின்ற மாதிரிலாம் எனக்கு எதுவுமே திங்க் பண்ண தெரியல. நான் ஒன்று வேண்டிக்கிட்டேன், எனக்காக கடவுள் செஞ்சார், நான் வந்து மொட்டை போட்டேன் அப்படின்ற மாதிரி தான் நான் வந்து நினைக்கிறேன். அதுவும் இல்லாமல் நம்ம மொட்டை போட்டோம்னா மொட்டை முடி வந்து வளர்ந்துடும். ஸோ அதனால் நம்ம அதை பற்றி கவலைப்பட வேண்டிய வேலையே இல்லை. ஸோ நீங்கள் வந்து யாருனாலும் வேண்டிக்கிட்டாலோ இல்லை உங்களுக்கு ஏதாச்சும் வேண்டுதல் வச்சு நீங்கள் நிறைவேறிட்டாலும் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக மொட்டை போட்டுக்குங்க. அதுதான் வந்து நல்லதும் கூட. இதுதான் என்னோடய experience. நான் இதை தான் சொல்லுவேன். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Bye friends.